காய்ஸ், ஒரு தமிழ் பெண்மணிக்கு இவ்வளோ கொடுமைகள் நடந்திருக்கா? சோசியல் மீடியா இல்லாத காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு இஷ்யூ அவ்வளோவா பேசப்படவில்லை. இப்போ கொஞ்சம் ட்ரெண்ட் எடுத்து இதை வந்து ஒரு கையில் எடுக்கிறாங்க மக்கள், இவங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்போம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் சோசியல் மீடியா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு six years back, seven years back social media அவ்வளோவா ஆக்டிவாக இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு பெண்ணை, ஒரு நல்ல டேலண்ட்டை, ஒரு யங் டேலண்ட்டை கெடுத்து தமிழ் இண்டஸ்ட்ரி தவற விட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் அப்படி தான் சொல்லுவேன், தமிழ் இண்டஸ்ட்ரி தான் சின்மயை தவற விட்டாங்க. அப்படி ஒரு யங் டேலண்ட், அப்படி ஒரு செம டேலண்ட், சூப்பர் டேலண்ட்டை நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். இந்த ஒரு யங் டேலண்ட்டை மற்ற சினிமாஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம தமிழ் சினிமா அதை மிஸ் பண்ணிட்டோம். அதற்கு காரணம் ராதா ரவி அப்படிங்கிற ஒரு மனுஷர் அப்படின்னு நினைக்கும் போது பேசலாமான்னு கூட தெரில. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். சின்மயி பற்றி இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கேன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் தி அப்படின்னு சொல்லலாம். இந்த தி அவங்களும் ஒரு சிங்கர் தான். அன்ன கிளி அன்ன கிளி அடி ஆழ மறக்கல அன்ன கிளி அப்படிங்கிற பாட்டெல்லாம் படிச்சிருந்தாங்க. தி தீயை பற்றியும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். தங்லைஃப் படத்தில் முத்தமலை அப்படிங்கிற ஒரு சாங்கை வந்து தி படிச்சிருந்தாங்க. ஆனால் ஆடியோ லான்ச் அப்போ தீயால ஆஸ்திரேலியா மாட்டிக்கிட்டாங்க, ஆஸ்திரேலியாவில் மாட்டிக்கிட்டாங்க, தீயால இங்கே வர முடியல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி சின்மயை அந்த சாங் படிக்க சொல்லியிருந்தாங்க. எதுக்காண்டின்னு கேட்டிங்கன்னா தெலுங்கு கன்னடத்தில் இவங்க தான் இந்த பாட்டை படிச்சிருந்தாங்க. அதனால தமிழ்லையும் ஆடியோ லான்ச் அப்போ மட்டும் நீ படிச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சின்மயை பாட விட்டாங்க. சின்மயி இந்த பாட்டை படிச்சதான் படிச்சாங்க. இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாக அவ்வளோ ட்ரெண்டு. இன்ஸ்டாகிராம், யூடியூப், ட்விட்டர் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான ஊடகங்கள்லையும் செம்ம ட்ரெண்ட் ஆச்சு சின்மயுடைய பாடல். இவங்க ஏன் படத்தில் பாட மாட்டாங்க அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாம் ரசிகர்கள் வைக்கும் போது தான் சின்மயி ஒரு ட்வீட் போடுறாங்க. என்ன, தமிழ் இண்டஸ்ட்ரியில் பேன் பண்ணி வச்சிருக்காங்க, அந்த டப்பிங் இண்டஸ்ட்ரி என்னைய பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த விதமான படங்களையும் தமிழில் பாட முடியாது, டப்பிங்கும் நான் பண்ண முடியாது. அதனால தான் நான் ஹைதராபாத்தில் போய் அங்கேருந்து பல மொழிகளில் நான் பாடிக்கிட்டு இருக்கேன், டப்பிங் பண்ணிட்டு இருக்கேன். தமிழில் எனக்கு வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்மயி ட்விட்டு போட்டிருந்தாங்க. இந்த ஒரு ட்விட்டு செம ட்ரெண்ட் ஆக ஆரம்பிக்குது. எதுக்காண்டி இவங்களை பேன் பண்ணாங்க பேன் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வர ஆரம்பிக்குது. சின்மயி எதுக்கு பேன் பண்ணாங்க அப்படின்னா, மீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வைரமுத்து மேலே ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சாங்க சின்மயி. வைரமுத்து ஒரு நல்ல கவிஞர், ஆனால் நல்ல டேலண்ட், ஆனால் ஒரு நல்ல மனிதர் கிடையாது. அவர் என்னைய ஹரஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சின்மயி பேச ஆரம்பிச்சாங்க. சின்மயி பேச ஆரம்பிச்சதுனால டப்பிங் இண்டஸ்ட்ரி, தமிழ் டப்பிங் இண்டஸ்ட்ரியில சின்மயை பேன் பண்ணாங்க. இந்த ஒரு ரீசனுக்காக மட்டும் சின்மயி எதுக்கு பேன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வைரமுத்து அவ்வளோ பெரிய ஆள், தமிழ் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டால் வைரமுத்து அவ்வளோ பெரிய ஆள், அவரை எதிர்த்து பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சின்மயை வந்து பேன் பண்ணாங்க.
ஆனால் இது பேன் பண்ணி முடிச்சோடனே அப்போ பிரசிடெண்ட்டாக இருந்தவர் என்ன சொல்கிறாரு ராதா ரவி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை சின்மையை பேன் பண்ணதுக்கு அது காரணம் கிடையாது, அவங்க இரநூத்தம்பது ரூபா சந்தா கெட்டலை, அதனால தான் அவளை பேன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ராதா ரவி சொல்கிறாரு. இரநூத்தம்பது ரூபா கெட்டலை அப்படிங்கிறத அவர் பல வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு மீடியாவில் சொல்லியிருந்தாரு. ஆனால் இங்கே சின்மயி சைட்லேருந்து சின்மயி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து லைஃப் டைம் மெம்பர்ஷிப் வாங்கி வச்சிருக்கிறேன் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கட்டி, அதனால நான் சந்தாலாம் கெட்ட தேவையில்லை, லைஃப் டைம் மெம்பர்ஷிப்க்கு எதுக்கு சந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. அப்படியே நாளும் சந்தா கெட்டலாட்டி ஒரு சங்கத்திலிருந்து ஒரு லெட்டர் போகணும், ஒரு மெசேஜ் போகணும், ஒரு கால் போகணும், அப்படி கால் ரீச் ஆகலைங்கிற பட்சத்தில் நேரடியாக கூப்பிட்டு பேசணும். இதெல்லாம் தாண்டி எப்படி ஒரு சின்ன விஷயத்துக்காண்டி பேன் பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வியை தான் சின்மயி சைட்லேருந்து வைக்கிறாங்க. ஆனால் இங்கே ராதாரவி என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயத்தை நாங்கள் வந்து உட்காந்தே பேசி முடிச்சிருப்போம், ஆனால் சின்மயி தேவையில்லாமல் கோர்ட்டுக்கு போயிட்டா அப்படிங்காங்க. கோர்ட்டுக்கு எதுக்காண்டி போனாங்க? நீங்கள் பேன் பண்ணதுக்கு அப்புறம் தான் கோர்ட்டில் போய் ஒரு தனி மனுஷியாக போராட ஆரம்பிச்சாங்க சின்மயி. அப்போ சோஷியல் மீடியாலாம் அவ்வளோ ஆக்டிவாக இல்லாத காரணத்தினால சோஷியல் மீடியாலையும் போய் இன்டர்வியூ கொடுக்க முடியல ஒரு செவன் இயர்ஸ் பேக். இன்னைக்கு சிவசங்கரி அப்படிங்கிற ஒரு ஆங்கர் ராதாரவியை உட்கார வச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க அப்படின்னா அந்த கேள்விகளுக்கு எதுக்குமே அவருக்கு பதில் சொல்ல முடியல. டப்பிங் யூனிட்னா என்னென்னு அவனுக்கு சொல்லி கொடுக்குறது ஒன்றரை வருஷம் ஆகும் நீ அதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறாரு. எங்க தன்னுடைய புரிஞ்சுக்கிட்ட அறிவை வச்சு தான் சிவசங்கரி அவர்கள் தரமான கேள்வியை கேட்குறாங்க. அந்த கேள்விகளில் ஒரு மாற்று கருத்து கிடையாது, எந்த ஒரு தப்பான கேள்வியும் கிடையாது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிறாங்க. சின்மயி வந்து ஒரு எழுபது படங்கள் மேலே நடிச்சிருக்காங்க, பத்து பர்சன்ட் கமிஷன் டப்பிங் யூனிட்டுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுபது படங்கள் பாடியிருக்கிறாங்க, டப்பிங் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பத்து பர்சன்ட் கமிஷன் அதே பல லட்சங்கள் வரும். ஒரு இரநூத்தம்பது ரூபா காண்டி என்னைய எப்படி இவங்க பேன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் எடுத்தாங்க. ஆனால் பேனுக்கான ஒரு முக்கியமான ரீசன் வைரமுத்துவை பற்றி சின்மயி பேசினா ஒரே காரணத்துக்காண்டி தான். சின்மயி ஸ்ட்ரகிள்ஸ். சின்மயி வந்து இந்த ஒரு பேனான காலகட்டத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்ட்டு யாராவது கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்க முடியுமா? கிட்டத்தட்ட இப்போ அவங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது. ஒரு செவன் இயர்ஸ் பேக் அப்படின்னா செவன் ப்ளஸ் ஒன் கிட்டத்தட்ட எயிட் இயர்ஸ்லேயே வச்சுக்கிடுவோமே. எயிட் இயர்ஸ் பேக் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கலாம். முப்பத்தி ரெண்டு வயசுலேயே தமிழ் இண்டஸ்ட்ரியில் பேன் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் தான் அவங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ரகிளான காலகட்டத்தில் ராதாரவி சார் என்ன சொன்னார் அப்படின்ட்டு சின்மயி சொல்கிறாங்கன்னா, நீ சோத்துக்கே வழி இல்லாமல் எங்கள் காலில் வந்து உழுவ, தமிழ் இண்டஸ்ட்ரியில் அவளை பேன் பண்ணிட்டு அவள் சோத்துக்கு என்ன பண்ணுவா, அப்படி பேன் பண்ணதுக்கப்புறம் சோத்துக்கு வழி இல்லாமல் எங்கள் காலில் வந்து உழுவ, கதறி அழுவ, மன்னிப்பு கேட்பா, அதுக்கப்புறம் உன்னை நாங்கள் சேர்த்துக்கிடுவோம், உனக்கு வாய்ப்புகளும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராதாரவி சொன்னதா சொல்கிறாங்க. அப்படி சோத்துக்கே வழி இல்லாத காலகட்டத்திலும் கூட தன்னுடைய கணவருடைய துணையால் ஹைதராபாத் போய் அங்கேருந்து தெலுங்கு கன்னடம் அப்படி போய் இன்னைக்கு கொடி கட்டி பறக்கிறாங்க, மிஸ் சின்மயி அவார்டு வாங்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் சின்மயி பட்ட கஷ்டத்திலிருந்து அதற்கான பலன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் ஒரு நேரத்தில் சின்மயவே குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வைரமுத்துலாம் நல்லவர் தான்ப்பா, சின்மயி தாங்க அவர் மேலே தேவையில்லாமல் பழி சொல்கிறாங்க, சின்மயி தான் ஒரு கெட்டவா, சின்மயி தான் காரணம் இதுக்கு, சின்மையாக தான் போயிருப்பா அப்படின்னு தான் சொல்லி அந்த ஒரு சின்ன வயசில், அதாவது அந்த ஒரு பதினஞ்சு வயசில் இந்த பொண்ணாக தான் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கொச்சையாலாம் அவங்கள பேச ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு ஒரு செவன் இயர்ஸ் பேக் இந்த ஒரு குற்றத்தை அவங்க எடுத்து வைக்கும் பொழுது, ஏன்னா நடந்தது அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசுல இந்த ஒரு இது ஹரஸ்மெண்ட்னா என்னதுன்னே தெரியாத வயசுல நடந்த ஒரு விஷயத்த கடந்த ஏழு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க சொல்றாங்க அப்படின்னா இதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீசனுக்காக அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்றது, அவங்களுடைய தன் அவங்களுடைய பாப்புலாரிட்டிக்காக இப்படி ஒரு பெரிய மனுஷனை மீது புகார் சொல்றாங்க அப்படிங்கிறது, இவங்க தான் இதற்கு காரணம், இவங்க மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சின்மையை ஃப்ரேம் பண்ணுறது, அவங்கள பேன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடி மேலே அடி விழ ஆரம்பிச்சிச்சு சின்மைக்கு. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் வந்து சோசியல் மீடியா இல்லைங்க. ஒரு சோசியல் மீடியாலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயம் அப்பவுமே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு ரசிகர்கள் மனசில் சின்மயி ஒரு ஸ்ட்ராங்காக இடம் பிடிச்சிட்டாங்க. யார் நினைச்சாலும் இனிமேல் அவங்கள தடுக்க முடியாதுங்க. பதினஞ்சு வயசுல நடந்துச்சுல, அப்புறம் ஏழு வருஷம் கழிச்சு இவன் ஏன் இப்படி சொல்றான், ஏழு வருஷமா இவன் கோமால இருந்தாளா அப்படிங்கிற கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அது எத்தனை வருஷம் கழிச்சு சொன்னாங்க, அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல, இனிமேல் அவர் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க அப்படின்ட்டு கேளுங்க. எந்த ஆக்ஷனுமே கிடையாது வைரமுத்து மேலே. இதுக்கு ஒரு விசாரணை கமிட்டியாவது அந்த டப்பிங் யூனிட்ல இருந்து வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. சின்மையை தான் பேன் பண்ணாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு சங்கத்திலிருந்து ஒரு உறுப்பினர் வைக்கிறாரு அப்படின்னா எந்தவித விசாரணையுமே இல்லாமல் இந்த உறுப்பினர் மேலே தான் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில்லி காரணத்தை சொல்லி ஒரு பேன் பண்ண தமிழ் இண்டஸ்ட்ரியோடைய டப்பிங் யூனிட் வெக்கப்படணுங்க. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவருடைய பிரசிடெண்ட்டாக இருந்த ராதா ரவியை சிவசங்கரி அப்படிங்கிற ஒரு ஆங்கர் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினாங்க. அப்படி வாங்கும்போது கூட இன்டர்வியூ பாதியிலேயே முடிச்சுட்டு தான் அவர் கிளம்புனாரே தவிர எந்த விதமான பதிலும் சரியாக கொடுக்கல. அதே மாதிரி கங்கை அமரன் சார், கங்கை அமரன் சார் இப்போ வந்து சின்மைக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல அந்த ஒரு டென் இயர்ஸ் பேக் அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஆர்ஜேவா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வருது. இவர் வைரமுத்து சாருக்கும் ஒரு நெருங்கிய நண்பர் அப்படின்னு தெரிய வருது. ஆனால் என்னதான் என் நண்பனாக இருந்தாலும் இப்படி ஒரு பெண் குழந்தை, என்னோட பெண் குழந்தை மாதிரி நான் இவங்க கூட நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்ட்ரகிளும் நான் பார்த்தாலும் பரவாயில்ல, என்னை அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நான் சின்மயி பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கை அமரன் சார் எல்லாருடைய ரெஸ்பெக்டையும் ஏர்ன் பண்ணிட்டாரு இந்த ஒரு இடத்துல. அதே மாதிரி சிவசங்கரி மேம், இவங்க ஒரு ஆங்கர். கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் பேக்குமே இவங்க தான் வந்து சின்மயி மேடத்தை இன்டர்வியூ எடுத்தாங்க. சோசியல் மீடியா கொஞ்சம் பீக்கில் இருந்த காலகட்டத்தில், அதாவது ஒரு செவன் இயர்ஸுக்கு முன்னாடி சோசியல் மீடியா வந்து எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி I think two thousand twenty three twenty டூன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்திலையும் சின்மையை கூப்பிட்டு உட்கார வச்சு வேற சேனல், அது கலாட்டா கிடையாது, ஒரு புது சேனலில் இன்டர்வியூ எடுத்தாங்க சிவசங்கரி. இப்போவும் சின்மையை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்தது கலாட்டால இருந்து சிவசங்கரி மேம் தான். இப்போவும் போய் ராதா ரவியை சந்திச்சு பேசுனது சிவசங்கரி மேம் தான். Sivasankari is the brilliant anchor அப்படின்னு நான் சொல்லுவேன். இவங்களெல்லாம் பார்த்தா தாங்க எனக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. சிவசங்கரி மாதிரி வரணும்ப்பா அப்படிங்கிற ஒரு தாட் வருது. அதே மாதிரி ராதாரவி சார் ஒரு சொன்ன ஒரு விஷயம், சின்மயி பற்றி பேசுகிற ஒரு தேவையில்லாத டாபிக், வேஸ்ட் டாபிக் அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு ஒரு மெம்பர் ஒரு மெம்பருக்கு ஒரு பிரச்சனை, அந்த மெம்பர் அந்த சங்கத்தில் இருக்காரு, அந்த சங்கத்துடைய பிரசிடென்ட் சொல்றாரு, இந்த மெம்பரை பற்றி என்கிட்ட பேசாதீங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, இது வேஸ்ட் டாபிக் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு பெண்ணோட வாழ்க்கையை மொத்தமாக அள்ளி சாப்பிட்டுட்டு அந்த பொண்ணும் சீரழிஞ்சு போயிட்டா, அவளுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டு போராடுறாங்க. தனி மனுஷியாக போராடிட்டு இருக்கிறா. அப்படிங்கும்போது ஒரு சங்கத்துல இருந்து உறுப்பினர் அப்படிங்கிற முறையில் அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்துருக்கணும். ஆனால் அந்த உறுப்பினருக்கு அந்த சங்கமே தாங்க பிரச்சனையாக இருந்திருக்கு. மேலும் மேலும் பிரச்சனை அந்த சங்கத்துல தான் வந்திருக்கு. சின்மயி சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஃபோன் வருது, உன்னை வந்து லாரி ஏற்றி கொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் சொல்லும்போது எப்படி இருக்கும்? ஒரு டேரக்டர் வந்து என்கிட்ட வந்து பேசுகிறாரு, சமாதானம் பேசுகிறாரு, வந்த ரெக்கமெண்டேஷனுக்கு வராரு, அந்த ரெக்கார்ட்லாம் என்கிட்ட இருக்குது, ஒருவேளை என்னை லாரி ஏற்றி கொண்டுட்டா அந்த ரெக்கார்டை லீக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் அந்த ரெக்கார்டெல்லாம் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லும்பொழுது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எப்போ என்னை கொல்லுவாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சின்மயி அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கான காரணமே ஜஸ்டிஸ் ஃபார் சின்மயி, அவ்வளோதான். அதே மாதிரி கம்பேக், இந்த ஒரு கம்பேக் இவங்க எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்து கொண்ட இந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி அக்டோபர் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகலாம் அப்படின்றத எதிர்பார்க்கப்பட்டிருந்த லியோ அப்படிங்கிற படத்தில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது த்ரிஷா வாய்ஸ் கொடுக்கறதுக்கு லியோவில். ஏன்னா த்ரிஷாக்கு இவங்க ஆல்ரெடி வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்த வாய்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸில் பூமிகாவுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்களுடைய இவங்களுடைய வாய்ஸ் வந்து த்ரிஷாக்கும் ரொம்பவே சூட் ஆகும் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி என்னோட படத்தில் சின்மயி தாண்டா வாய்ஸ் கொடுக்குறேன், இது யார் நினச்சாலும் தடுக்க முடியாதா, இங்கே உள்ள டெக்னீஷியன்ஸுக்கு எந்த வேலையும் போயிடக்கூடாது, அவங்களுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இந்த ஒரு த்ரிஷா வாய்ஸை மட்டும் கிளிப்பை அனுப்பி ஹைதராபாத்லேருந்தே சின்மயி முடிச்சு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடியுமே சின்மயிக்கு நிறைய டேரக்டர்ஸ் வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கப்படும் பொழுது அந்த எந்த டேரக்டர் வாய்ப்பு கொடுக்குறாங்களோ அங்கே உள்ள டெக்னீஷியன்ஸ், ஸ்டூடியோ மெம்பர்ஸ் அவங்கள வேலையை விட்டு தூக்குறது, அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் எடுத்துருக்குறாங்க. அந்த ஒரே காரணத்துக்காண்டி இங்கே உள்ள டெக்னீஷியன்ஸ் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அங்கே ஹைதராபாத்தில் உள்ள டெக்னீஷியன்ஸை வச்சு இந்த ஒரு டப்பிங்கை முடிச்சிருக்காரு லோகேஷ் கனகராஜ். அவருக்கு ஒரு மிகப்பெரிய அப்ரிஷியேட்டுங்க. லோகேஷ் கனகராஜ் எடுத்த அந்த ஒரு ஸ்டெப்பு தாங்க சின்மயி தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே மறுபடியும் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு முத்தமலை சாங்க ஸ்டேஜில் பாடுறதுக்காவது வாய்ப்பு கொடுத்தாங்களேங்க. அது வந்து இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு காடோட பிளான் அப்படின்னு நினைக்கிறேன். தி வந்து ஆஸ்திரேலியாவில் போய் மாட்டினதா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா மாட்டினோன்னே சரி இந்த இப்போ ஒரு பாட்டு தானே பாடாமல் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம் தக் லைஃப் டீம். ஆனால் அந்த பாட்டை வேறொரு மொழியில பாடின சின்மயி, தமிழ் இண்டஸ்ட்ரியில பேன் பண்ணப்பட்ட சின்மயி பாடட்டும் அப்படின்ட்டு முடிவெடுத்த கமல் சாராக இருக்கட்டும், தக் லைஃப் டீமாக இருக்கட்டும், மிகப்பெரிய அப்ரிஷியேட்டுங்க. இதெல்லாம் ஒரு காடோட பிளான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து தி வந்து அன்னைக்கு ஆஸ்திரேலியா போகாமல் இருந்தால் என்ன இருக்கும், ஆஸ்திரேலியாவிலேருந்து திரும்பி வந்திருந்தா என்ன இருக்கும், சின்மயி பாட முடியாமல் போயிருந்தா என்ன இருக்கும், இந்த விஷயம் அப்படியே மண்ணோடு புதஞ்சிருக்கும், இன்னும் யாருக்கும் தெரிய வந்திருக்காது. அப்படி சின்மயி பாடின ஒரே காரணத்துக்காக தான் மக்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. ஏன்னா சோசியல் மீடியாவுடைய பவர் என்னன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். மக்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க ஒவ்வொருத்தரும், சின்மயி எதுக்கு பேன் பண்ணீங்க, சின்மயி வச்ச குற்றச்சாட்டு மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்துச்சா டப்பிங் யூனிட்? சின்மயிக்கு என்ன நியாயம் கிடைச்சிச்சு? சின்மயி எதுக்கு பேன் பண்ணீங்க? இத்தனை வருஷம் பேனாக இருக்கக்கூடிய காரணம் என்ன? ஒரு இரநூத்தம்பது ரூபா கட்ட முடியாமையா சின்மயி பேன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல அடுக்கடுக்கான கேள்விகளை இப்போ ராதாரவி மேலே வச்சிருக்காங்க. ராதாரவி தான் இப்போ வந்து ஒரு ப்ரெஷரில் இருக்கிறது, என்ன பதில் சொல்ல அப்படின்னு தெரியாம. ஆனால் உண்மையிலங்க சின்மயியோட இவ்வளோ பெரிய டேலண்ட்டை தமிழ் இண்டஸ்ட்ரி மிஸ் பண்ணிட்டு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் முதல் முதலாக பாடின பாடலுக்கே அவார்டு வாங்கிட்டாங்க, நேஷனல் அவார்டு. என்ன பாடல்னு கேட்குறீங்களா? ஏஆர் ரகுமான் சாரோட இசையில் வந்த தெய்வம் தந்த பூவே சாங். அந்த சாங்கெல்லாம் எப்படிப்பட்ட சாங்க, இன்னைக்கு கேட்டால் கூட காதில் தேன் வந்து பாயுங்க. அதையும் அவங்க சின்மயி மேடம் வந்து கலாட்டாவில் பாடியிருந்தாங்க, ஒரு தெய்வம் தந்த பூவே சாங். அதெல்லாம் வேற லெவலுங்க. அதெல்லாம் யாராலையுமே அப்படி ஒரு ரீக்ரியேஷன் பண்ணவே முடியாதுங்க. இத்தனை வருஷம் கழிச்சு, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்படி ஒரு ரீக்ரியேஷன் பண்ண முடியும்னா அது சின்மயால் மட்டும்தான் முடியும். அதே பாடலாம், அதே குரல், அதே டோனில் வேற லெவல் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. உங்களுக்கு தெய்வம் தந்த பூவே சாங் பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள். பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல முடியாது, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சின்மயை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி ஒரு யங் டேலண்ட்டை தமிழ் இண்டஸ்ட்ரி வேஸ்ட் பண்ணிட்டாங்க, அதற்கு காரணமாக இருந்தவங்களுக்கு என்ன விதமான தண்டனை கிடைக்கப்படலாம் அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். சின்மயி அன்னைக்கு வச்ச குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு வர நீதி கிடைக்காம இருக்குது, அதுக்கு நீதி கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம எல்லாரும் சிந்திக்கப்பட வேண்டுங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலுமே நடக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் இது மாதிரி உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். டாடா, பாய் பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.